இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய அரசால் விரைவில் உருவாக்கப்பட இருக்கிற நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்பு ஆணையம் செயல்படுத்தப்படுமானால் அதனால் மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் தமிழக எண்ணிக்கை குறைகிற வாய்ப்பு உருவாகும். இதைப் போலவே குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக அமல்படுத்திய கேரளா, ஆந்திராவை போன்ற சில தென் மாநிலங்களும் தங்களுடைய உரிமைகளை, பிரதிநிதித்துவத்தை இழக்க நேரிடும். ஆகவே மத்திய அரசு கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இதை செயல்படுத்தவில்லை. இனியும் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு அதை செயல்படுத்தக்கூடாது என்பதுதான் இந்த மா இந்த அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய பிரதான நோக்கம். இதை செயல்படுத்துகிற போது ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனை எழுகிறது. ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில அவர்கள் மட்டுமே அரசியல் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களில எந்த தேர்தல்களில் ஆனாலும் இடஒதுக்கீடு உரிமை பெற்றவர்கள். மற்றவர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டு உரிமை கிடையாது. ஆக தலித்துகளுடைய இடஒதுக்கீட்டு உரிமை ஒவ்வொரு பத்தாண்டு காலத்துக்கும் ஒரு முறை அவருடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்துக்கு ஏற்ப உயர்த்தப்பட வேண்டும் என்பது மரபு. ஆகவே இது உயர்த்தப்படவும் வேண்டும், மாநிலங்களுடைய உரிமைகளும் இழக்கக்கூடாத ஒரு தொடர் நிலையும் வேண்டும். ஆகவே இந்த இரண்டையும் கருத்தில் கொண்டு மத்திய அரசு செயல்பட வேண்டும், மாநில அரசும் துணை புரிய வேண்டும் என இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் எங்கள் கருத்துக்களை நாங்கள் எடுத்து வைத்தோம்.